ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நாங்கள் எனக்கு கிறிஸ்மஸ் கிஃப்டாக கிடைச்ச ஒரு லெகோவை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து நான் என்னுடைய மனைவி எனக்கு கிஃப்டாக தந்தது. ஸோ நான் அவட்ட எனக்கு கேமரா ஒன்று கிஃப்டாக வந்தால் நல்லா இருக்குமான்னு கேட்டேன். அதை கலாய்க்கிறதுக்காகவே ஒரு கேமரா லெகோ வாங்கி தந்திருக்கிறாங்க. ஸோ அது உண்மையிலே அது என்ன, இது அசம்பிள் பண்ணிக்க நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்துச்சு உண்மையாக சொல்லப்போனால். இந்த கிரியேட்டர் 3 in 1, அதாவது 3 டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் நாங்கள் இதில் பில்ட் பண்ணலாம் இந்த பாக்ஸில் போட்டிருக்கிற மாதிரி. ஸோ வாங்க பார்ப்போம் அப்படி இருக்குது உள்ளுக்கண்டு. இதுதான் அந்த 3 டிசைன்ஸ். உள்ளுக்கு வந்து 3 புக்லெட் தந்திருக்கிறான். ஸோ தனித்தனியாக பில்ட் பண்ணக்கூடிய மாதிரி. ஈவன் தோ இது 3 in 1 என்று போட்டிருந்தாலும் மூன்றும் வந்து ஒரே நேரத்தில் செய்யலாது. அதான் அந்த ஒரு கேட்ச். ஏனெண்டா ஏதாவது ஒன்று தான் ஒரு நேரத்தில் பில்ட் பண்ணலாம். ஸோ இதுதான் நான் பில்ட் பண்ண அந்த கேமரா. ஸோ இது ஆக்சுவலாக அது ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பொழுதுபோக்கு அம்சமாக சில பேருக்கு, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, இந்த கலெக்ஷன் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இது மாதிரி தான் இது நல்ல ஒரு ஒக்கிப்பைடாக, சின்ன பிள்ளைகள் ஒக்கிப்பைடாக வச்சுருக்கிறதுக்கு நல்ல ஒரு ஐடியாவாக இருக்குமென்னு நினைக்கிறேன். பார்த்திங்கன்னா அது பில் பண்ணிக்க எனக்கு 2 hours மாதிரி போச்சு. அது உங்களுக்கு ஒரு ஃபிலிம் ரோல் மாதிரி நல்லா தத்ரூபமாக செஞ்சுருக்கிறாங்க. இது ஃபஸ்ட் டைம் நான் ஒரு லெகோ பில் பண்ணுறேன். ஸோ எனக்கு இது 8+ ஏஜ்க்குரியது தான். ஸோ அதை பார்க்க எனக்கு 2 hours பிடிச்சது. மேபி ஃபஸ்ட் டைம் நான் செய்கிறதாலே தெரியல. இதுதான் அது Creator 3 in 1. So இதுதான் அந்த கேமரா அண்ட் ஃபிலிம் ரோல் உள்ளுக்கு இருக்குது. இது திறந்து மூடுறது, மற்றது அந்த லென்ஸும் கூட ரொட்டேட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ நல்ல ஒரு யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும் சொன்னால் இது ஒரு நல்ல ஒரு ஐடியாவாக இருக்க நினைக்கிறேன். அந்த ஃபிலிம் ரோல் 2 ரோல்ஸ் கொடுத்துருப்பாங்க, நாங்கள் செய்வோம், சாரி. ஸோ உங்களுக்கும் ஏதாவது இப்படி லெகோ செய்கிற பழக்கம் இருக்கா? இது இந்த specific Lego 3 in 1 creator நீங்கள் செய்திருக்கிறீங்களா? உங்களுக்கு எவ்வளோ நேரம் போச்சு? அண்ட் வேறு ஏதாவது இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான லெகோ இருந்தால் எனக்கு சஜஸ்ட் பண்ணுங்கள், கொமெண்டில் சொல்லுங்கள். ஆனால் நான் நோட்டீஸ் பண்ண ஒன்று, எனக்கு இவ்வளவு இதில் இருக்கிற அந்த சின்ன சின்ன லெகோஸ் வந்து எனக்கு மிச்சமாக வந்தது. பார்த்தா எனக்கு தெரியலை ஒன்று நான் மிஸ் பண்ண மாதிரி. Because நான் வந்து புக்லெட்டை ஃபாலோ பண்ணி தான் செய்தேன். நான் என்னென்று அந்த மூணு மிஸ் ஆகிடுச்சு தெரியலை. இதுக்கு முதல் யாராவது இந்த வேர்ஷன் ட்ரை பண்ணி இருந்தீங்களாண்டா எனக்கு கொமெண்டில் சொல்லுங்கள். இப்படி உங்களுக்கும் இப்படி மிச்சம் வந்ததா லெகோ, அது எக்ஸ்ட்ராவாக தந்திருந்தாங்களா, இல்லாட்டி நான் எங்கேயாவது மிஸ் பண்ணிட்டேன் நான். ஸோ
இந்த கேமராவை தூரத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா உண்மையான ஒரு கிளாசிக் ஃபியூஜி ஃபிலிம் கேமரா மாதிரியே இருக்கும். ஸோ இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நல்ல பர்ச்சேஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றொரு வீடியோ சந்திக்கும் வரை பாய்.